ஆ. அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம மேஜிக் திங்ஸ் வாங்குறதுக்கு நம்ம சென்னை அல்லது வெளியில் எங்கேயாவது போய் கன்வென்ஷன் நடக்கிறதுக்கு தேடி போவோம். ஆனால் நம்ம ஊருக்கு முதல் முறையாக பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷாப் நம்ம ஊர்லேயே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நம்ம அதிகமான தூரங்கள் போக தேவையில்லை, நம்ம ஊர்லேயே இங்கே வந்து வாங்கிக்கலாம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Minnal raja அவங்க மேஜிக் ஷாப் தான் இருக்கேன். நம்ம Minnal raja மேஜிக் ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கத்தில் கொக்கராயன் பேட்டை அப்படிங்கிற ஊரில் வச்சுருக்காரு. அந்த Minnal raja யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட நண்பர் தான். நம்ம ஊர்லேருந்து தான் கிளம்பி சென்னையில் போய் சாதிச்சுட்டு மீண்டும் நம்ம ஊருக்கே வந்திருக்காரு. சார், நம்ம கஸ்டமருக்குள்ள ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய். ஹாய்.
அண்ணன் வந்து பல வருஷம் எனக்கு நண்பரா இருக்காரு. இப்போ என்னை பார்க்கணும், மேஜிக் திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு வந்திருக்காரு.
ஒரு விசிட் நண்பரை பார்த்துட்டு அப்படியே ஒரு விசிட் பண்ணிட்டு நம்ம மேஜிக் திங்ஸ் வாங்கலான்ட்டு வந்தேன். உண்மையிலேயே நான் ஆச்சரியப்படும் வகையில் உண்மையிலேயே பெரிய பெரிய மேஜிக் ஷாப்க்குலாம் நான் போயிருக்கேன். அங்கெல்லாம் இல்லாத வெரைட்டி கூட நம்ம ஊர்ல நம்மளை தேடி கொண்டு வந்து வச்சிருக்கிறாருங்க. ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேஜிக் ஷாப் அப்படியே காட்டுப்பா. பாருங்க பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம ஊர்ல இந்த பொருள்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நீங்களும் ஒரு முறை நம்ம Minnal raja மேஜிக் ஷாப்க்கு ஒரு முறை வந்தீங்கன்னா சார் வந்து உங்களுக்கு வந்து அந்த பொருள்லாம் எடுத்து கொடுக்கறதோடு மட்டும் இல்லாம அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்காக சொல்லி கொடுக்குறாரு. ஒரு அருமையான அனுபவமா உங்களுக்கு இருக்கும். வந்து பாருங்க. ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.